வணக்கம். ஞானக் களஞ்சியத்தின் திறவுகோல் என்ற தலைப்பில் யாம் இங்கு சிறப்புரை ஆற்றுதல் அனைத்தும் ஆழப் பிறந்துரைக்கும் ஆன்மாவிற்கே உலகு. குருவே சரணம், முருகா சரணம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த காணொளியில் ஒரு மிக ரகசியமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறேன். அந்த ரகசியம் என்னவென்றால், நமது உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு பொதுமறையான திருவள்ளுவரின் குறளில் தான் இருக்கிறது. அவர் எழுதிய திருக்குறளில் அனைத்தையும் மொழிபெயர்த்து எல்லோரும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் எத்தனை நன்மைகள் இருக்கிறது. அந்த திருக்குறளிலிருந்து ஒரு வார்த்தை கூட மாறி நடப்பதில்லை. மனிதனின் ஒழுக்கத்திற்கு, மனிதனின் மேம்பாட்டிற்கு அனைத்து குறள்களும் சரியாக பொருந்தி வரும் எக்காலத்திற்கும். அதனால தான் திருக்குறளை உலக பொதுமறையாக ஏற்றுக்கொண்டு அனைவரும் மறுபதிப்பு செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நாட்டிலும். அப்பேற்பட்ட திருக்குறளில் கடவுளை கும்பிடுங்கள், இந்த கடவுளை போய் பாருங்கள், வரம் கொடுப்பார் என்று ஒரு பகுதியில் கூட வள்ளுவர் சொல்லியிருக்க மாட்டார். ஏனென்றால் அந்த காலத்திலே அந்த தெய்வ புலவருக்கு தெரிந்திருக்கிறது நிறைய சூட்சமங்கள். அது எந்த மனிதனுக்கும் தெரியவில்லை. அவ்வளவு சூட்சமத்தை அந்த குறளுக்குள் ஒளித்து வைத்து நமக்கு அனுப்பியிருக்கிறார், அங்கே பதிவு செய்திருக்கிறார். அந்த குறள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு சான்றோர்களும் நிறைய பொருட்களை எழுதியிருக்கிறார்கள். அப்படி எழுதப்பட்ட ஒரு குறளிலிருந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த விஷயத்தில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், யாராக இருந்தாலும், அவன் பக்தனாக இருந்தாலும் சரி, பக்தனாக இல்லை என்றாலும் சரி, சாமியை கும்பிடுவனாக இருந்தாலும் சரி, சாமியை கும்பிடாதவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு கண்டிப்பாக இந்த வேலையை செய்தால் நூற்றுக்கு நூறு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த குறளில் ஒளிச்சு வச்சிருக்கார். அந்த குறள் என்ன குறள்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த உரை வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். இந்த உரையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உண்மையாக என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கோயிலில் இருக்கிறது எல்லாமே வந்து நேச்சுரலாக கடவுள் கிடையாது, இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொருத்தருடைய ஆசை, ஒவ்வொருத்தருடைய அன்பு, அந்த வெளிப்பாடு தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிலையை முருகனாகவும் விநாயகராகவும் பார்வதியாகவும் பரமசிவனாகவும் பெருமாளாகவும் விஷ்ணுவாகவும் பல அவதாரங்களில் வைத்து அனைவரும் வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். நிறைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள் கடவுள் இல்லை அப்படி என்று சொல்லுகிறார்கள். திருவள்ளுவர் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். கடவுள் இல்லை என்றாலும் அந்த இடத்தில் உனக்கு கண்டிப்பாக அருள் கிடைக்கும், உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் ஒரு இடத்த சொல்லி வச்சிருக்கிறார். அந்த இடம்தான் கோவிலினுடைய பிரகாரம். அடுத்தது கிரிவலம் சுத்துறதனுடைய சூட்சமம். எந்த கோவிலை சுற்றினாலும் உங்களுக்கு கிரிவலம் இருக்குது, ஒவ்வொரு மலையும் சுற்றி வரும். அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலில் போனாலும் சுற்றி வரும். சுற்றி வரும்போது சாமியை போய் கும்பிட்றோம். அந்த சாமி உங்களுடைய வேண்டுதலெல்லாம் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிறாரா இல்லையாங்கிறது யாருமே ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த சாமியே உங்களுக்கு வரம் கொடுக்கலைனாலும் அந்த இடத்துல இந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய கர்மாவின் பலன்கள் உங்களுக்கு அதாவது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு அதை ஆணி வேற இந்த குறளை சொல்லியிருக்கு. அதுதான் தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அது என்ன மெய்வருத்த கூலி தரும்? அந்த கூலி தான் இது. நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, செருப்பை கழட்டி விட்டுட்டு காலை சுத்தமாக கழுவிட்டு உள்ளார போய் அது எந்த உருவமாக இருந்தாலும் சரி நம்ம அதில் வழிபடுறோம். வழிபடும் போது அந்த சாமி கல்லுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வரமே கொடுக்க வேண்டாம், ஆனாலும் உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். அந்த வேண்டுதல் எப்படி நிறைவேறுது அப்படிங்கிற சூட்சமம் தான் இது இப்போ சொல்ல போகிற விஷயம். நீங்கள் காலை சுத்தமாக கழுவிட்டு போய் சாமி கும்பிட்றீங்க. சாமி கும்பிட்டு திருநூறு வாங்குறீங்க, பிரசாதம் வாங்குறீங்க, சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு திருநூறு நெத்தியிலையும் கழுத்துலேயும் இட்டுக்கிறீங்க. இப்போ இதை வந்து சம்பிரதாயம் நடந்துகிட்டு இருக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறமேல் இன்னொரு வேலை செய்வீங்க. அது என்ன வேலை செய்கிறீங்க கேட்டால் அந்த இடத்துல தான் உங்களுக்கு பலன் கிடைக்கிது. இந்த சாமி உங்களுக்கு பலன் கொடுக்கலைனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு நூறு பர்சன்ட் பலன் கிடைக்கும். அது எப்படிங்கிறது நீங்களே உணர்ந்துக்குவீங்க இதை கேட்டிங்கன்னா. இந்த பிரகாரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, சாமி கும்பிட்டோன்னே கண்டிப்பாக யாராவது செய்யாதவங்களாக இருந்தாலும் இனிமேல் செய்யுங்க. சாமி கும்பிட்டோன்னே அந்த பிரகாரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா மூணு தடவை சுற்றி வரீங்க.
ஜோசிக்காரங்களாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒம்பது தடவை சுற்றி வாங்க, பன்னெண்டு தடவை சுற்றி வாங்க, ஐம்பது முறை சுற்றி வாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனுடைய ரகசியம் என்னங்கிறது தெரியாது. ஆனால் ரகசியம் இதுதான். நீங்கள் இந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது எப்படி சுற்றி வருவீங்கன்னா, இடமிருந்து வலமாக சுற்றி வருவீங்க. எப்பயுமே எந்த கோயிலுக்கு போனாலும் அதுதான் சம்பிரதாயம். இடமிருந்து வலமாக சுற்றி வர ஒரு பழக்கம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி வளர்த்துருப்போம். இந்த அக்னியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு, பொண்ணோட கையை பிடிச்சிட்டு ஒரு மணமடையை அப்படி சுற்றி வருவோம். அந்த அக்னியை சுற்றி வருவோம். அந்த அக்னியை சுற்றி வரும்போது இடமிருந்து வலமாக தான் சுற்றி வருவோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமி வந்து இடமிருந்து வலமாக சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது சித்தர்கள் கண்டுபிடிச்ச விஷயம். இது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க சொல்லணும், அதுவும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இந்த பூமி இடமிருந்து வலமாக சுற்றுறதுனால அதே மாதிரி இந்த பூமிக்கு தகுந்த மாதிரி நாமளும் இடமிருந்து வலமாக சுற்றி வந்து இந்த பூமிக்கு தகுந்த மாதிரி கெடுதல் செய்யாமல் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுல தான் இந்த சம்பிரதாயம் அமையுது. எந்த சம்பிரதாயம்? பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு இடமிருந்து வலமாக அக்னியை சுற்றி அக்னி சாட்சியாக தாலி கட்டுறது. பொய் சொல்லக்கூடாது. இந்த அக்னி சாட்சியாக நான் தாலி கட்டியிருக்கேன், இந்த மனைவிக்கு நான் உண்மையாக இருப்பேன், இந்த கணவனுக்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நடக்கிற விஷயம். அதே விஷயம் கோயிலில் நடக்குது. கோயிலில் எப்படி நடக்குது? சாமியை கும்பிட்றீங்க, இப்போ சொன்னேன், எல்லாமே கும்பிட்டீங்க, கும்பிட்டு வந்துட்டீங்க. சாமி உங்களுக்கு வரம் கொடுக்கல, கொடுக்கவும் வேண்டாம், கவலையே படாதீங்க. நூறு பர்சன்ட் உங்களுக்கு வரம் கிடைக்கும், நல்லது நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டால் இந்த ஒரே விஷயத்தில் தான் நடக்கும். இந்த கோயிலுக்கு வராங்க பாருங்க, எத்தனை பேர் வராங்க, இதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எப்போ இது யார் யார் வராங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. பிச்சைக்காரன் வரானா, நல்லவன் வரானா, கொள்ளையடிக்கிறவன் வரானா, கொலை பண்ணுறவன் வரானா, அயோக்கியத்தனம் பண்ணுறவன் வரானா, இப்படி ஒவ்வொரு மனுஷனும் அந்த இடத்துல வருவான். ஒவ்வொருத்தரும் என்ன தொழில் பண்ணுறாங்கிறது யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இதை எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாவம் செஞ்சவங்க அத்தனை பேர் வந்து அந்த இடத்துல சுற்றி வந்து தன்னுடைய பாவத்தை நீங்கள் மன்னிச்சிடுங்க சாமி, நான் தப்பு பண்ணிட்டேன் தெரியாமல், என் மேலே நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. இப்படி கும்பிடும்போது இவங்களுடைய பாவங்கள் எல்லாம் எப்படி கழிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பேத்துக்கு மத்தியில் இவ்வளோ பேர் சுற்றி வரும்போது அந்த கோயிலை கிரிவலம் வரும்போது என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, புண்ணியம் செஞ்சவனும் அந்த இடத்துல பத்து பேர் வருவான். நூறு பேர் கெட்டவன் வரான்னு வச்சுக்குவோம் அந்த கோயிலுக்கு. ஆனால் பத்து பேராவது அந்த இடத்துக்கு புண்ணியம் செஞ்சவன், வாழ்க்கை பூரா யாருக்குமே கெடுதல் செய்யாமல் எல்லாருக்கும் நன்மை செஞ்சுட்டு பூமியும் நல்லா இருக்கணும், இந்த பூமியில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி புனிதமான ஆத்மாக்கள் கண்டிப்பாக இந்த உடம்போட அந்த புனிதமான ஆத்மாக்கள் இந்த கிரிவலத்தை இப்படி சுற்றி வரும். அந்த கோயிலை வந்து அவங்களும் சுற்றுவாங்க. காலையில் சுற்றி வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பாத சுவடுகள் இந்த கோயிலை சுற்றி இப்படி வரும். மூணு சுற்று சுற்றுவாங்க. எத்தனை சுற்று வேணாலும் அவங்கவுங்க சௌகரியத்துக்கு சுற்றுவாங்க. அப்படி சுற்றி வரும்போது அந்த பாத சுவடுகள் அந்த கோயிலை சுற்றி இப்படி வரும். அதே பாத சுவடுகள் மேலே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, தப்பு பண்ணவன் பாதச்சுவடும் அது மேலே போய் படும். இது நடந்தே தீரும். இது இப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புண்ணியவானுடைய பாதம் பட்டு இந்த பாவப்பட்டவனுடைய பாதம் அதுக்கு மேலே பட்டு சுற்றி வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புண்ணியவானுடைய புண்ணியம் எல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவனுடைய பாவங்கள் போய் அந்த இடத்துல கழியுது. இதைத்தான் சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணவனாக இருந்தாலும் சரி, ஒரு புண்ணியவான் மூஞ்சில முழிச்சா போதும், அந்த பாவங்கள் வந்து குறையும். அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பூமியில் இருக்கிறாங்க. காவி உடை போட்டுக்கிட்டவன், ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கிறவங்க, மாலை போட்டிருக்கிறவங்க, பல வேஷங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். எல்லாருமே வந்து நல்லது சொல்கிறதும் இல்லை, நல்லது செய்கிறதும் இல்லை. முக்காவாசி வேறு கபடவேரிகள் தான் இருக்கிறாங்க பூமியில். சுயநலம், ஒரு வேஷம், அவ்வளோதான். எல்லாருமே போடுறது ஒரு வேஷம்தான். எல்லாருமே வந்து இதை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா, ஏதோ ஒன்று சம்பாதிக்க முடியுமா, அது மூலியமாக ஏதாவது சாப்பிட முடியுமா, ஏதாவது சொத்து சேர்த்த முடியுமா அப்படிங்கிறது. சில பேர் தன்னுடைய உணவுக்காக மட்டும் ஒரு வேலையை செய்வாங்க, அவங்களும் வேஷம் போட்டிருப்பாங்க. கொள்ளையடிக்கிறதுக்காகவும் வேஷம் போட்டிருப்பாங்க. கண்ணா பின்னான்னு பணத்தை சேர்த்தி வச்சு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் வச்சுட்டு போகிறவனும் அந்த வேஷத்தை போட்டிருப்பான். இப்போ இந்த வேஷம் போட்டவங்களை எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. வெள்ளை வேட்டி கட்டியிருப்பான், வெள்ளை சட்டை போட்டிருப்பான், அது இல்லாமல் ஒரு கிழிஞ்ச துணி போட்டிருப்பான், அது இல்லாமல் ஒருத்தன் வருவான், வசதி இல்லாத இருக்கும். இந்த யார் வந்து எப்படி இருந்தாலும் கண்டே பிடிக்க முடியாது. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் மட்டும் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் கண்டுபிடிச்சி தர ஒரே இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா புனித ஸ்தலங்கள் மட்டும்தான். அது இந்துக்கள் கோவிலாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய கோவிலாக இருந்தாலும் சரி, இயேசுநாதரின் கோவிலாக இருந்தாலும் சரி, இதுவரை நடைபெற இடாத நடைபெறாத இடமாக இருந்தாலும் சரி, இதுதான் நான் சொல்கிறது உண்மை. அந்த உண்மையை வந்து இனிமேல் கடைபிடிங்க, செய்யுங்க. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. இதுதான் ரகசியம். ஒரு புண்ணியவானுடைய பாதம் பட்டுச்சுன்னா மட்டும்தான் ஒரு பாவியினுடைய குற்றங்கள் அங்கே களையப்படும். இது வந்து தான் பூமியில் நடக்கிற விஷயம், கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கிற விஷயம். கண்ணுக்கு தெரியாத மாயை தான் இறை சக்தி. அந்த சக்தியை யாராலையும் பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். அதனால் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே சக்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா வள்ளுவர் சொன்ன திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறத பொருந்தி வர ஒரே குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மைவருத்த கூலி தரும்னு சொன்னது இதுக்குத்தான். கண்டிப்பாக உங்களுக்கு கூலி கிடைக்கும். ஒவ்வொரு கோயிலையும் பாருங்கள். இப்போ திருவண்ணாமலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. அவ்வளோ பேர் மலையை சுற்றி வராங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய உண்மையான மனிதர்கள் நிறைய பேர் அந்த மலையை சுற்றி வருவாங்க. ஆன்மீகவாதிகள் மட்டும் கிடையாது, ஆன்மீகவாதிகள் இல்லாமையே ஒரிஜினல் ஆன்மீகவாதிகளாகவே இருப்பாங்க. ஆனால் வெளியில் யாருக்குமே தெரியாது. அவ்வளோ புண்ணிய காரியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களும் தான் முக்கியமான ஆன்மீகவாதிகள். அவங்க உலகத்துக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க வேலையை பார்ப்பாங்க, அவங்க யாருக்கு கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. மனசுக்கு மட்டும் துளிகோட வஞ்சகம் இல்லாமல் துரோகம் இல்லாமல் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி தானும் வாழ்ந்துக்கிட்டு பிறருக்கும் என்னென்ன செய்யணுமோ, இங்கே இருக்கிற ஜீவராசிகள், பஞ்சபூதங்கள் படைத்த ஜீவராசிகள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தமான ஒரு விஷயம். நாம் மட்டும் சாப்பிட்றோம், நாம் மட்டும் சொத்து சேர்த்துறோம், ஒரு தலைமுறைக்கு சேர்த்துறது இல்லை, நூறு தலைமுறைக்கு சேர்த்துறோம், வச்சுக்கிறோம். அப்படியே எல்லாத்தையும் கீழே போட்டு புதைச்சி வச்சுட்டு அப்படியே எல்லாம் செத்து போயிடுறோம். அந்த மாதிரி வாழாமல் இருக்கும்போதே நம்ம உழைப்பு, நம்மளுடைய சம்பாத்தியம் அனைத்தையுமே இந்த பிரபஞ்சத்துக்காகவே எவன் ஒருவன் செலவு பண்ணிட்டு போகிறானோ அவன் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய மனிதன். அந்த மனிதனை தேடித்தான் இறைவன் வருவார். அவன் அருகில் தான் எப்போவுமே இருப்பார். பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்ணுறது, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது, இப்படியே எல்லாருமே போயிட்டுருக்கிறதுனால தான் பிரபஞ்சத்தினுடைய சூழ்நிலையெல்லாம் இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்ச நம்ம கடவுள் யார் இங்கே இருக்கிறாங்க? அஞ்சு பேர் இருக்கிறாங்க. மதிக்கிறாங்களா யாராவது? முதல்ல இந்த உலகத்தினுடைய முதல் ஜீவராசி தண்ணி. தயவு செஞ்சு மதிங்க. அந்த தண்ணியை தயவு செஞ்சு மதிங்க. தொட்டு கும்பிட்டு தண்ணியை குடிக்கணும். நீர் உலாவிட்டதை சாப்பிடுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்குறீங்க. தண்ணி இல்லைன்னா எந்த ஜீவராசியும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த தண்ணி உரம் இன்றைக்கி என்ன ஆகிக்கிட்டு இருக்குது எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சுமே லட்சக்கணக்கான பேர் அந்த தண்ணியை அவமானம் பண்ணி அசிங்கப்படுத்தி தூய்மையை பூரா கெடுத்து தனக்கே நாளைக்கு ஒரு நன்மையும் நடக்காத அளவுக்கு ஆப்பு செதுக்கி வச்சுக்கிறாங்க. இதனுடைய பலனெல்லாம் என்னன்னு தெரியாது. வாய்க்கால், வரப்பு, ஆறு, குளம், குட்டை அத்தனையும் மாசுபடுத்தி வைக்கிறாங்க. நமக்கு தண்ணி கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அந்த தண்ணி, அதை மதிக்கிறது இல்லை. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கிற விஷயங்கள் இந்த பஞ்சபூதங்கள். காற்று, காற்று பூரா மாசுபட்டு நடந்துகிட்டு இருக்குது. அடுத்த பிரளயத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. பூமியினுடைய வெப்பம் பன்மடங்கு அதிகரிக்குது. எந்த அளவுக்கு பன்மடங்கு பூமியினுடைய வெப்பம் அதிகரிக்குதோ அதே அளவுக்கு மழைப்பொழிவும் பூமியில் இருக்கும், இயற்கையின் சீற்றமும் பூமியில் இருக்கும். இத்தனையும் நடக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, பிரளயம் அதிகமான சேதாரத்தை உண்டு பண்ணும். இது யார் தேடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கையில் இருக்கிற பறவைகளோ மிருகங்களோ கால்நடைகளோ யாருமே அதை உண்டு பண்ணுறது கிடையாது. நாம் தான் பண்ணுறோம் எல்லாத்தையும். வெளியே பூரா அழிச்சிட்றோம், எல்லாமே பண்ணணும்னு ஆசைப்படுறோம். என்ன பண்ண முடியும்? மரங்களை பூரா அழிச்சிட்றோம், கூலிங்காக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இதெல்லாம் எப்படி நடக்கும்? வேலி இருந்தால் தான் அந்த வேலியில் இருக்கிற அத்தனை ஜீவராசிங்களும் அந்த இடத்துல தங்க முடியும். பாம்பு இருக்கணும், அந்த இடத்துல பல்லி இருக்கணும், ஓநாய் இருக்கணும், எல்லா குருவிகளும் வந்து உட்காரும், பல்வேறு மரத்தில் இருந்து பல்வேறு விதைகளை சாப்பிட்டு வந்து பல பக்கம் போய் உட்காரும், பல பக்கம் எச்சமிட்டு அத்தனை விதைகளும் அங்கே முளைக்கும். அத்தனை மூலிகைகளும் அத்தனை மூலிகை செடிகளும் வனங்களும் யார் உருவாக்குறது? பறவைகள் தான் உருவாக்குறது. அந்த பறவைகளை பூரா இன்னும் அதுக்கெல்லாம் ஒரு சட்டமே கிடையாது. இன்னுமே பிடிச்சி பிடிச்சி விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பறவைகளை பூரா விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அடித்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுவும் பிரளயத்துக்கு ஒரு காரணமாகும். அதனால் பஞ்சபூதத்தை நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு, கண்ணுக்கு தெரியாததெல்லாம் விட்டுருவோம். எந்த சாமியும் நமக்கு வேண்டாம். கண்ணுக்கு தெரிஞ்ச சாமி இந்த பஞ்சபூதங்கள். பூமியை சுத்தமாக வச்சிரு, மண்ணை சுத்தமாக வச்சிரு, காற்றை சுத்தமாக வச்சிரு, நீரை சுத்தமாக வச்சிரு, ஆகாயம் சுத்தமாக இருக்கும், சூரியனும் சுத்தமாக இருக்கும், அதனுடைய வெப்பம் கரெக்டாக இருக்கும், இந்த பூமியினுடைய வெப்பமும் கரெக்டாக இருக்கும். இந்த தட்ப வெப்ப நிலைகள் பூரா மாறுறதுக்கு ஒரே காரணம் மனிதனுடைய வளர்ச்சியும் விஞ்ஞானமும் தான். அதில் மாற்றமே கிடையாது. வளர்ச்சிங்கிறது தேவையான வளர்ச்சியாக தான் இருக்கணும். தேவைக்கு அதிகமான ஒரு வளர்ச்சி, முடியாக இருந்தாலும் சரி, நகமாக இருந்தாலும் சரி, உடலாக இருந்தாலும் சரி, தேவைக்கு அதிகமான வளர்ச்சி எதையுமே வைத்து கொள்ளாதீர்கள். எல்லாத்தையும் லிமிட்டாக வைங்க. இருக்கிறது எல்லாத்தையும் புதைச்சி பூட்டி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து தானம் தர்மம் பண்ணுங்க. ஒரே பக்கம் குமிச்சு வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த குமிச்சு வச்சது எல்லாத்தையும் மண்ணுக்குள்ளார போட்டு விட்டு எல்லாமே சாகக்கூடாது. எல்லாத்தையுமே எடுத்து இயற்கைக்கு செலவு பண்ணுங்க. நதிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு எல்லோருக்கும் தண்ணி கிடைக்கிற மாதிரி, எல்லா பக்கமும் பாசனம் கிடைக்கிற மாதிரி அப்படி செஞ்சோம்னா இயற்கை பூரா செழுமையாக இருக்கும். அந்த இயற்கையை சுற்றி இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் செழுமையாக இருக்கும். அப்படி செழுமையாக இருக்க வச்சா மட்டும்தான் நாம் செழுமையாக இருக்க முடியும். இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுறதுக்கு யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்குண்டான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது. அந்த வேலையெல்லாம் எல்லோரும் நிறுத்திக்கணுன்ட்டு வேண்டிக்கிறோம். இப்போ இதில் சொல்ல வந்த விஷயம் சுருக்கமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். தெய்வம் எந்த வரம் கொடுக்கலைனாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க, போங்க. அது கோயிலாக இருந்தாலும் சரி, மலையாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, கிரிவலம் வர்றதை நிறுத்தாதீங்க. மூணு சுத்தாவது சுற்றுங்க, முடிஞ்ச அளவுக்கு மூணு சுத்தாவது சுற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மாவின் பலன்கள் எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம், எல்லாத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் பக்கத்தில் இருக்கிறவங்களே ஆரோக்கியமாக இருக்க சொல்ல முடியும். நாமளே ஆரோக்கியமாக இல்லைன்னா, நமக்கே ஒன்றும் தெரியலைன்னா பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க முடியாது, பக்கத்தில் இருக்கிறவனையும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியாது. நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், தெருவில் இருக்கிறவனை சுத்தமாக வச்சுருக்கலாம். இப்போ தெருவு சுத்தமாயிரும். தெருவு சுத்தமாகும்போது ஊர் சுத்தமாயிரும். ஊர் சுத்தமாச்சுன்னா அந்த ஒரு நாடு சுத்தமாகும். ஒவ்வொரு நாடாக இப்படி சுத்தமாயிட்டு போச்சுன்னா எல்லா பக்கமுமே இந்த வன்முறையெல்லாம் இருக்காது. எல்லாத்தையுமே வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். அதனால் வழிபாடு என்பது கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, எல்லோருக்கும் பகுத்தறிவை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் கோயில். அதில் தான் நடக்கணும். இந்த உண்மையை வந்து எல்லாருக்கும் நீங்கள் இனிமேல் சொல்லிக் கொடுங்க. அவசியம் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போகும்போது யாருக்கு என்ன வாங்கிட்டு போகிறீங்களோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போகையில் கம்பல்சரி சுத்தமாக போங்க. சுத்தமாக போயிட்டு கோயிலுக்குள்ளார உள்ளார நுழையும் போது கம்பல்சரியாக கை கால் மூஞ்சி எல்லாத்தையும் சுத்தமாக கழுவுங்க. பல்லெல்லாம் நல்லா தேய்ச்சிங்க. தேய்ச்சிக்கிட்டு எந்த கோயிலுக்குள்ளார போனாலும் சரி அந்த வேலையை செய்யுங்க. நீங்கள் செஞ்ச புண்ணியம் இன்னும் பத்து பேர்த்துக்கு உதவும். அதுக்குண்டான முயற்சி எடுங்க. எல்லாத்தையும் நல்லபடியாக வாழ வைங்க. நீங்களும் நல்லா வாழுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருகு அடிகளார் மூசா அன்பழகர். நன்றி, வணக்கம்.